வழக்கம் போல வணக்கம், வழக்கம் போல நான் தான் நான். இன்னைக்கு என்கிட்ட ஒரு கேஸ் வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க கடந்த 14 வருஷமா தமிழ்நாட்டையே கலக்கிக்கிட்டு இருந்த பிரபல, அவர் ஒரு பிரபல ரவுடியே இல்லைங்கிறது தான் இங்கே கேஸாக வந்திருக்கு. நான் இன்னைக்கு எடுக்க போகிற வேஷம் சிஐடி வேஷம். நம்ப மாட்டீங்கல்ல? இதை மூஞ்சிலே அடிக்கிறேன் பாருங்க. கண்ணு கூசிச்சா அப்படிதான் வேணும் உங்களுக்கு. நம்புங்க, இனியாவது நம்புங்க. இந்த பிரபல ரவுடி, இவனை எப்படி ரவுடின்னு சொல்லி ரவுடிக்கே கேவலமாயிரும். என்னடா உன் பேரு? ஹிஸ்ட்ரி ஏன்டா இவ்வளோ கேவலமாக இருக்கு? அப்பன் பேர் என்னன்னு பார்த்தா அப்பன் பேரே வேறையா இருக்கு. இவன் அப்பனுக்கு வச்ச பேர் வேற, உண்மையா அப்பனோட பேர் வேற, இவங்க அப்பன் இவனுக்கு வச்ச பேர் வேற, இப்ப இவனா வச்சுக்கிட்ட பேரு வேற. யார சொல்றேன்னு புரியல? நம்ம என்ன அவ்வளோ முட்டாளா? உங்களுக்கே புரிஞ்சிருக்குமே. Yes, that's none other than Sebastian Simon. சரி, இப்போ இந்த லூசு மேலே என்ன கேஸுன்னு கேட்குறீங்களா? எஸ், அதுதான் கேஸ். இந்த லூசு தன்னை பற்றி ஒன்று வச்சிருந்துச்சுங்க, ஒரு போட்டோ. இது என்ன அவ்வளோ ஸ்பெஷல் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துக்கே கிடைச்சது இந்த 5 போட்டோ மட்டும்தான். மற்ற போட்டோவையெல்லாம் புரோட்டா சாப்பிட்டா அன்னைக்கே எல்லாம் அள்ளிட்டு போயிட்டாங்க. என்ன புரோட்டா சாப்பிடலன்னு நினைக்கிறீங்களா? அந்த கருமத்தை இன்னுமா என் வாயால சொல்லணும்? இந்த பண்ணி எதையெல்லாம் பண்ணி மாதிரி தின்னுச்சோ, அதை யாரெல்லாம் போட்டோ பண்ணி வச்சாங்களோ, இந்த எல்லா பண்ணிகளையும் அவங்களே கவர் பண்ணி எங்கேயோ போட்டாங்க. எப்படியோ இந்த ஒரு 5 போட்டோ மட்டும் தப்பிச்சு உலகத்துக்கு வந்துருச்சு. இப்போ அந்த போட்டோல தான் ஏதோ வில்லங்கம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த போட்டோல 2 பேர் இருக்கிற மாதிரி போட்டோ இருக்குங்களா? இது ஆக்சுவலா 2 பேர் இருக்கிற ஒரே போட்டோ இல்ல, 2 பேரும் தனித்தனியா யாரு கூடயோ இருக்கிற ஒரு போட்டோவாமா. இப்ப ஏன் இது பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 தனித்தனி போட்டோவையும் ஒரே போட்டோவா இணைச்சார்ல, அவரு தான் நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் வந்தாராமா, உன்னை கொடுத்தாராமா, இன்னொன்று அங்கே இருக்கு, அதுலேருந்து எடுத்துக்கோனாராமா, ரெண்டையும் சேர்த்து விடு அப்படின்னு சொன்னாராமா. அதாவது 23ஆம் புலிகேசியில வர மாதிரி இங்கு உங்களுடைய உடல் மறைக்கப்பட்டிருக்கிறது, அங்கு இன்னொருத்தனுடைய தலை மறைக்கப்பட்டிருக்கிறது, இதை ரெண்டையும் சேர்த்தால் கொலையல்ல கலை என்று சொல்வார்கள். அப்படி ஒருத்தர் பண்ண கலை தான் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கொலை.
வெளியிலிருந்து வந்து செங்கோட்டையன் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பார். நிறைய அவருக்கு தேவையான டைட்டில் அனிமேஷன், டைட்டில் கார்டெலாம் அவருக்கு வந்து ஃப்ரீலான்சர் மாதிரி நான் எடிட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பேன். அப்போ ஒரு நாள் வந்து அவர் சில புகைப்படங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு டிவிடியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தார். அதாவது தலைவர் பிரபாகரன் அவர் வந்து மகேந்திரன் சார் கூட இருக்கிறது, இன்னும் வேறு சில புகைப்படங்கள்லாம் அவருக்கு கிடைச்ச புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் எதுக்குன்னு கேட்டப்போ, நாங்கள் அவருக்கு சர்ப்ரைஸாக அவருக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வேணும், நீங்கள் எடிட் பண்ணி கொடுத்தா அவர் வீட்டில் ஃப்ரேம் போட்டு வச்சுப்பார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார்.
இந்த செபாஸ்டியன் சைமனுக்கு கிடைச்சிருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் இந்த போட்டோ மட்டும்தான். இப்ப இந்த போட்டோவை அந்த குரூப்புகள்லாம் சேர்ந்து என்ன சொல்லும், இதுதான் உண்மைன்னு சொல்லும். ஆனால் நேற்று கூட பாருங்க, அந்த சில்ற சில்றங்கிற அந்த சாட்டை வீடியோ போட்டிருக்கேன். ஒரு போட்டோவை தான் நீ எடிட் பண்ண, எப்படா 5 போட்டோ வந்துச்சுன்னு கேட்குறான். இன்னும் ஒரு கிடுக்கு பொடி கேள்வி பார்த்தீங்களா, ஒரு போட்டோவை எடிட் பண்ண தெரிஞ்சவனுக்கு 5 போட்டோ எடிட் பண்ண தெரியாது. ஃபோட்டோஷாப் வந்த புதுசுல எடிட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகும்னா 5 நாள் 5 போட்டோ எடிட் பண்ணி கொடுத்துருக்க போகிற சாதாரண விஷயம். இது ஒரு பெரிய கேள்வி மாதிரி கேட்டிருக்கிறான் இந்த சாட்டைங்கிற சேஞ்ச் பாய். இப்போ சிஐடியான நான் என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த உலகமே பார்த்துருக்காது. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் முதல் முறையாக உலகத்துக்கே நான் ஒரு விஷயம் சொல்ல வரேன். ஒன்றும் இல்லைங்க, 2 போட்டோவும் தனித்தனி போட்டோ. எல்லாரும் சொல்கிறாங்க தலைவன் போட்டோ கூட சீமானோட போட்டோவை இணைச்சிட்டாங்கன்னு. நோ நோ நெவர். இங்கே தான் நான் கண்டுபிடிச்ச உண்மையை சொல்ல போகிறேன், கேளுங்க. இத்தனை நாள் இந்த சமூகம் 2 போட்டோவை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தது, பேக்ட்ராப்பை விட்டுட்டீங்க. தலைவர் இதுவரைக்கும் எடுத்த எந்த போட்டோலையுமே அவருக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்க்ரீன் இருக்காது. காட்டுக்குள்ள இருக்கிற மனுஷன் பங்குக்குள்ள படுத்துக்கிட்டு இருக்கிற மனுஷனுக்கு எங்க இருந்துடா பேக்ரவுண்ட் ஸ்க்ரீன் கிடைச்சது? ஆக இந்த மாதிரி ஸ்க்ரீன் இருக்கிற இன்னொரு போட்டோவை காட்டுறேன் பாருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமானோட ஒன் ஆஃப் the father இருக்கார்ல மிஸ்டர் மணிவண்ணன், அவர் ஒரு சினிமா ஷூட்டிங்ல எடுத்த போட்டோ. கிட்டத்தட்ட அதே டிசைன் தான் இந்த டிசைனுக்கும் மேட்ச் ஆகும், பார்த்துக்கோங்க. சீமான்கிற சில்லற பையன் சினிமா ஷூட்டிங் பார்க்க போகும்போது எடுத்த படமாக இருக்கலாம். ஏன்னா ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி சினிமா பங்களால தான் இந்த மாதிரியான ஸ்கிரீன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சில்லற பையன் எடுத்த போட்டோ சென்னையில் எடுத்தது. ஏன்னா தலைவர் இது வரைக்கும் ஒரு போட்டோ கூட இந்த மாதிரியான பிளாக் ஸ்கிரீன்ல எல்லாம் எடுத்தது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு கார் ஷோரூம் போகிறோம், அங்கே ஒரு கார் நமக்கு டெலிவரி பண்ணுறாங்க. எங்கேருந்து டெலிவரி பண்ணுவாங்க? அதுக்குன்னு ஒரு ப்ராப்டாக ஒரு இடம் வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல இருந்து தான் நமக்கு டெலிவரி பண்ணுவாங்க. பின்னாடி கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் அப்படின்னு எல்லாம் பெரிய பேக்ட்ராப் எல்லாம் வச்சு நமக்கு டெலிவரி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம தலைவர் என்றைக்குமே ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நின்னெல்லாம் ஃபோட்டோ எடுத்தது கிடையாது. அவரு எத்தனையோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்காரு, எத்தனையோ பேத்து கூட எடுத்திருக்காரு. அந்த எல்லா ஃபோட்டோலையுமே இயற்கையோட இயற்கையாக நின்று தான் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட இன்டோர்ல எடுத்த ஃபோட்டோ அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ரொம்ப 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 கம்மி. ஏன்னா அங்கே லைட் இஷ்யூஸ் இருக்குது, அங்கே கரண்ட் எல்லாம் இருக்காது. ஆனால் இந்த ஃபோட்டோவை பாருங்க, பக்கா லைட்டிங்கை கொடுத்து பேக் ஸ்க்ரீன் எல்லாம் வச்சு அவ்வளோ பர்ஃபெக்டாக எடுத்திருக்காங்க ஒரு ஃபோட்டோவை. நீங்கள் இன்னொரு கேள்வி கூட கேட்கலாம், ஏன் இந்த ஸ்க்ரீன் அவுட்டோரில் போட்டிருக்க மாட்டாங்களா அப்படின்னு கூட கேட்கலாம். கண்டிப்பாக இப்படி ஒரு கேள்வியை எவன் கேட்குறானோ அவன் தான் என்டிகேனுடைய உண்மையான தம்பி. இந்த விஷயத்த சொல்றதுக்கு 14 வருஷமாச்சு நமக்கு. ஆக்சுவலாக இப்போவாது சொன்னாரே, அந்த இயக்குனருக்கு நன்றி சொல்லணும். ஏங்க இந்த 14 வருஷமா சொல்லாம இப்ப சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இவருக்கு ஜாப் ஆர்டர் கொடுத்தாருல ஒருத்தர், எக்ஸ்கியூஸ் மீ பிரதர், நீங்க செஞ்ச இந்த விஷயம் இந்த உலகத்தையே மாற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டாராமா. அந்த பெருமையிலேயே இவரு இத்தனை நாள் எருமை மேய்ச்சிட்டு இருந்திருக்காரு. இப்பதான் அவருக்கு புரியுது, ஐயோ தப்பு பண்ணி போட்டோமே அப்படின்னு. இதை கூட சாட்டை கேட்டிருக்கான். நான் சொன்னேன்ல தம்பிகளுக்கு தான் இந்த மாதிரி கேள்வி வரும்னு கேட்டிருக்கான். ஏன்டா இந்த 15 வருஷமா சொல்லலைன்னு? ஏன்னா 14 வருஷமா பெரியார் தான் எல்லாம் செஞ்சாரு, பெரியார் இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்க. இந்த ஒரு வருஷமா தானே பெரியார் என்ன செஞ்சாரு, பெரியார் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. 14 வருஷமா நீங்க பெரியாரை பத்தி பேசுனால அவரும் பேசாம இருந்துட்டாரு. இந்த ஒரு வருஷமா நீங்க பெரியாருக்கு ஆப்போசிட்டா பேசுறதுனால அவரு வந்து பேசிட்டாரு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா NTK brothers, நீங்க இவ்வளோ நாள் பெரியாரை பத்தின உண்மைகளை பேசிட்டு இருந்ததுனால இவரும் உண்மையை சொல்லாம இருந்திருக்காரு. எப்ப நீங்க பெரியாரை பத்தின பொய்களை பேச ஆரம்பிச்சீங்களோ அப்பதான் இவர் உண்மையை சொல்றதுக்கு வெளிவந்திருக்காரு. இதுக்குத்தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம், உண்மையை பேசுங்கடா உண்மையை பேசுங்கடா. நீ எவனாவது கேக்குறீங்களா? 14 வருஷமா நீங்க பேசின பொய்கள்லாம் பேசின ஒரே ஒரு உண்மையால ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. ஆனா நீங்க எப்போ அந்த ஒரே ஒரு உண்மையையும் பொய்யா பேச ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்ப நீங்க பேசின மொத்த பொய்களும் உண்மையாக முடியாம போயிடுச்சு. That's fate, அதான் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க நம்புறதில்ல, உங்களுக்காக சொல்றேன். ஏண்டா டேய், நீங்க யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்கல்ல கதையில இப்படி ஒரு ட்விஸ்ட் வரும்னு. அப்படியே மெத்தப்பில் மிதந்து போயிட்டு இருந்தீங்க, நம்ம பண்ணதப்பெல்லாம் விட்டு போடுவாங்கன்னு. பெரியாரை பத்தி இல்லாததை பேசினப்ப அதுக்கு ஆதாரம் கொடுன்னு கேட்டா இல்லைன்னு சொல்லி போட்டீங்க. இப்ப அந்த இயக்குனர் தெளிவா சொல்லியிருக்காரு, எடிட் பண்ணதே நான் தான் அப்படின்னு. அதையும் தாண்டி இது எடிட் பண்ணனது தான் அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு ஆதாரத்தை கொடுத்துருக்கிறேன். அந்த பேக்ரவுண்ட் ஸ்கிரீன், அந்த ஸ்கிரீன்ல மாட்டிக்கிட்டீங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும், என்ன சொல்ல போறீங்க? இதுக்கும் நான் ஒரு பொய்ய சொல்றேன், ஏன்னா இது தம்பிகளுக்காக. நான் இலங்கைக்கு போறதுக்கு முன்னாடி பிரபாகரன் ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருங்க. அப்பவே தலைவருக்கு தெரிஞ்சிருக்கு, 2008லயோ 9லயோ இங்கிருந்து ஒரு பையன் வருவான், அதனால இங்கிருந்து வர அவன் கூட போட்டோ எடுக்கணும், அவனை வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டோ பிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்கிரீன் வேணும்னு அப்பவே முடிவு பண்ணிட்டா. அப்படி அவர் சென்னையில இருக்கும்போது அன்னை தெரேசா மகளிர் தையல் பயிற்சி அந்த இடத்துல பொம்பளை வேஷம் போட்டு டெய்லரிங் கோர்ஸ் அட்டன் பண்ணியிருக்காரு. ஒரு மாசம் டெய்லரிங் கோர்ஸை அவர் கத்துக்கிட்டாரு. அப்புறம் அங்கிருந்து பாரிஸ் கார்னர் போய் ஸ்கிரீன் துணியை வாங்கிட்டு இலங்கைக்கு கிளம்பியிருக்காரு. இவர் அங்க போய் பழைய டெய்லரிங் மிஷின் எடுத்து தொடச்சு சுத்தம் பண்ணி வச்சு தம்பிக்கு வேண்டி இவரே ஒரு ஸ்கிரீன் அடிச்சு ஜன்னலே இல்லாத இடத்துல மாட்டியிருக்காரு. Because he loves his brother very much rather than his nation. அவருக்கு அவரோட நாட்டை விட தம்பி கூட எடுக்கிற இந்த போட்டோ தான் ரொம்ப முக்கியம்னு அவர் அப்பவே முடிவு பண்ணிட்டாரு. அதனால அவர் கைப்பட தைச்ச அந்த ஸ்கிரீன் முன்னாடி நின்று தான் இவங்க ரெண்டு பேரும் அந்த போட்டோவே எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த கதை சீமானோட கதைகள் லிஸ்ட்ல இதையும் சேர்த்து 1,86,000வது கதையா இதையும் சேர்த்து சொல்லுங்க உங்க தம்பிகளுக்கு. தம்பிகளா, இந்த கதையும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் தற்குறி தம்பிங்கிறத மணிக்கொரு முறை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். தம்பிங்க தற்குறியா இருந்தாலும் அவங்கள மாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மளோடது. பேசுவோம், புன்னகையோட பேசுவோம். நீங்களும் புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.